முருகனுக்கும் கரும்பு தொட்டில் எடுக்கும் பழக்கம் மிக அபூர்வமாக இருக்கும். ஏனெனில் உலகெங்கும் உள்ள முருகன் கோயிலில் பக்தர்கள் பலரும் காவடி செலுத்துவதும் பால்குடம் எடுப்பதும் தான் பொதுவான நேர்த்திக்கடனாக இருக்கும். ஆனால் பெரம்பலூர் மாவட்டம் செட்டிகுளத்தில் உள்ள தண்டாயுதபாணி கோயிலில் உள்ள முருகனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சஷ்டியன்று முருகனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபடுகிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் பங்குனி உத்திரத்தன்று கரும்பு தொட்டிலில் குழந்தையை கிடத்தி கோயிலை வலம் வந்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இவ்வாறாக முருகனுக்கும் கரும்பு தொட்டில் எடுக்கும் பழக்கம் இங்குள்ள முருகன் கோயிலில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அகத்திய முனிவருக்கு இங்குள்ள முருகன் வளையல் விற்கும் செட்டியார் வடிவில் காட்சியளித்தாராம். உறையூர் பராந்தக சோழனுக்கும் குலசேகர பாண்டிய மன்னனுக்கும் முருகன் முதியவர் வடிவில் தோன்றி இங்கு பூமிக்குள் இருந்த சிவலிங்கத்தை காட்டினார் என்று கூறப்படுகிறது. வழக்கமாக வேலுடன் காட்சி தரும் முருகன் இங்கு வித்தியாசமாக கரும்புடன் காட்சியளிக்கிறார். அலங்காரத்தின்போது மட்டும் வேல், சேவல் கொடி மற்றும் தலையில் உச்சிக்குடுமியுடனும் இந்த முருகன் அருள்புரிகின்றார். விவசாயம் செழிப்பதற்காக வேண்டிக்கொள்ளும் விவசாயிகள் தங்கள் நிலத்தில் முதலில் விளைந்த தானியம், பழம், காய்கறிகளை முருகனுக்கு படைத்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர்.